ஆல்ரெடி நான் வந்து இந்த கொரியர் வந்திருந்ததை நேற்றே நான் சொல்லியிருந்தேன். அதாவது ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து யார் பெஸ்ட்டாக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்து இதை தரதா சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கி நான் ஸ்கூலுக்கு வந்திருந்தேன். ஸோ பசங்களை பார்த்துருந்தேன். அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதை கொடுக்க போகிறேன். நான் இன்னும் இதை பிரிக்கலை. ஸோ நேற்றே சொல்கிற மாதிரி நான் இதை பசங்களை வச்சு தான் பிரிக்க போகிறேன். வீடியோ முழுசாக பாருங்கள், உங்களுக்கே தெரியும். கட் பண்ணி இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் ஒரு ஸ்போர்ட்ஸ் கேம் சும்மா சொல்லியிருந்தேன். கிக் அடிக்கிறது, ஃபுட்பாலில் யார் வந்து ஃபோர்ஸாக கிக் அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சும்மா டெஸ்ட் வச்சுருந்தேன். அதில் வந்து இந்த 3 பேரும் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக அடிச்சிருந்தாங்க. ஸோ அதனால் பெஸ்ட்டாக பண்ணியிருந்தாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த 3 பேர்த்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றா நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ அந்த ஒவ்வொன்றையும் அவங்க வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. ஸோ அதில் என்ன இருக்குதோ அது அவங்களுக்கு. ஸோ பாருங்கள். இப்போ அந்த கவரை வந்து பார்த்திங்கன்னா பிரிச்சிடலாம். ஸோ பசங்களுக்கு கொடுத்த கவரில் என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு கவரு ரொம்ப டைட்டாக இருக்குது, ஹார்டாக இருக்குது. அதையும் உங்களுக்கே தெரியும், ரொம்ப ரஃப் அண்ட் டஃப்பாக இருக்குது. ஸோ பெட்டியை வந்து பார்த்திங்கன்னா கிழிக்கிறதுக்குள்ளே ஒரு வழி ஆயிடுவோம் போல். வந்துருச்சு, பாக்ஸ் வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், பாக்ஸ் வந்துருச்சு. ஓகே, இப்போ பாக்ஸுக்குள்ளே பையனுக்கு என்ன இருக்குன்னு சொல்லி பார்த்துருவோம். பையன் வந்து பார்த்திங்கன்னா நாலா மூணாக கிழிச்சிட்ருக்காப்புல பாருங்கள். ஓப்பன் பண்ணியே காமிச்சிட்றேன். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இது வாட்டர் பாட்டில் மினி சைஸ். நேற்றே நம்ம வீடியோவில் சொல்லியிருந்தோம். ஸோ இந்த அளவுக்கு இருக்குது. ரெண்டாவது கவர் பிரிச்சுட்ருக்கோம். ஸோ அதில் என்ன இருக்குதுன்னு பார்த்துருவோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி அந்த நிக் பேண்டு மாதிரி கைக்கு போட்டுக்கலாம். ஸோ அது சும்மா தான். ரெண்டு இருக்குது பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ ரெண்டு வாங்கியிருக்கோம். அடுத்தடுத்ததில் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லி பார்த்துருவோம். ஸோ அடுத்தது பேக்கிங் வந்து டக்கு டக்குன்னு பிரித்தாச்சு. ஸோ வேக வேகமாக பிரிக்கிறாரு. ஸோ இது எல்லாத்துக்குமே யூஸ் ஆகிற ஒரு பொருள். நான் நேற்று சொல்லியிருந்தேன்.
ஓகே, அதை காட்டுங்க, ஓப்பன் பண்ணுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் ஸ்கிப்பிங்கு. ஸோ நம்ம எந்த அளவுக்கு வேணாலும் இழுத்துக்கலாம், எந்த அளவுக்கு வேணாலும் சுருக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கம்ஃபர்டபுளாக இருக்கக்கூடிய ஒன்று தான். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அவர் நல்லா வந்து இழுத்து காமிக்கிறாரு. ஸோ அடுத்த பேக்கிங் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிரிக்கிறோம். ஸோ அடுத்த பேக்கில் வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துருவோம். ஸோ தம்பி வேக வேகமாக இதையும் பிரிக்கிறாரு. ஸோ நம்ம பேக்கை வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பிரிச்சுட்டோம். ஸோ இப்போ அதில் இருக்கிறத வந்து பார்த்திங்கன்னா வெளியே கவர் எடுத்துருவோம்.
அதான் இருங்க, வருவான் ஒரு 5 நிமிஷம் அனுப்பிவிட்டு.
தம்பி இன்னும் வேக வேகமாக பிரிச்சிட்ருக்காப்புல. ஸோ வந்து தம்பிக்கு கிடச்சிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி ப்ரெஷர், ஹேண்ட் ப்ரெஷரை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நல்லா ஸ்ப்ரிங்கோடு இருக்குது. நான் இன்னும் தெளிவாக காட்டுறேன். ஸோ இதை வந்து நம்ம இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஷ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ஒரு ப்ரெஷர் கண்ட்ரோல் மாதிரி இருக்கும். ஸோ பார்த்திங்கன்னா தெரியும் இது எந்த அளவுக்கு குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்கன்ட்டு. ஸோ பையனுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது கிடச்சிருக்கு. இந்தாங்க
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
கொடுத்துருக்காங்கல்ல இந்த பொருள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கா? ஓகேவா? அது
ஓகே. இது ஓகே.
உங்களுக்கு இந்த பொருள் வாட்டர் பாட்டிலு
இந்த பொருள் ஓகே தான்.
சவுண்டாக சொல்லுங்கள்.
இந்த பொருள் ஓகே தாங்க.
உங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க?
ஓகே தானா? 5 வருஷம்.
ஆ,
5 வருஷம். 5 வருஷம். நான் 3 2 வருஷமா.
நீ 3 வருஷமா? ஓகே. நீங்கள் என்ன கேம் விளையாடுறீங்க?
Football. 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 Football.
சரி, ஓகே. ஃபுட்பால் பண்ணி படிக்கிறீங்க?
நான் 8th. நான் 6th. நான் 8th. நான் 8th.
8th, 8th, 6th இதான் படிக்கிறீங்க. ஓகே. உங்களோட அச்சீவ்மெண்ட், உங்களோட கோல் என்ன?
நானும் நல்லா விளையாடணும்.
சரி, ஓகே ஓகே.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.